இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய 10,000 தங்கப் பொருட்களில் 6000 மத்திய வங்கியிடம் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையில் விடுதலை புலிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள முகாம்கள், சட்டவிரோத வங்கிகள் மற்றும் கட்டடங்களிலிருந்து விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக நம்பப்படும் 10,000 தங்கப் பொருட்களில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய ரத்தினக்கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தற்போது 6000 தங்கப் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை அறிவித்திருக்கிற செய்தியாக இது அமையப்பெறுகிறது. எனவே LTTயினுடைய நகைகள் எங்கே என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் 10,000த்தில் 6000 இருக்கிறது என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது கொழும்பு தலைமை நீதிபதி அசங்கா என் போதகமவிடம் இது பற்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 10,000 தங்கப் பொருட்கள் ஆய்வு செய்து நீதிமன்றத்துக்கும் சிஐடிக்கும் விரிவான அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் முன்னர் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருந்தது. அதில் தங்கத்தின் உள்ளடக்கம் மற்றும் எடை தொடர்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி அதிகார சபையின் அத்தகைய பரிசோதனையை தொடர்ந்து 6000 தங்கப் பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக சிஐடி அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கூடுதல் முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது அவர்கள் இந்த தகவலை சமர்ப்பித்திருக்கிறார்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீட்கப்பட்ட தங்கப் பொருட்கள் உள்ளூர் வாசிகளால் தானாக முன்வந்து விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்டன அல்லது அவர்களிடமிருந்து விடுதலை புலிகளால் பலவந்தமாக எடுத்துச் செல்லப்பட்டன என்பது முன்னர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மேலும் இந்த விஷயங்களை கண்டறிய விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதான செய்தியாக இதனை அவதானிக்கலாம்.